கோவை அரசு பொருட்காட்சி 38வது ஆண்டாக கோவை வ.உ.சி பூங்கா மைதானத்திலே அமைக்கப்பட்டுள்ளது. இந்த பொருட்காட்சியில குழந்தைகள் விளையாடுற எண்ணற்ற விளையாட்டு அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ராட்டினங்கள் அமைக்கப்பட்டுள்ளன மற்றும் குழந்தைகளுக்கான உண்ண ஐஸ்கிரீம், கூல்ட்ரிங்க்ஸ் போன்ற அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. ஸ்னோவேர்ல்ட் 3D குழந்தைகள் உலகம், டீ கடை, துபாய் மெஸ், ஐஸ்கிரீம் கடை, கூல்ட்ரிங்க்ஸ் கடை, அப்பளம், பானிபூரி போன்ற எண்ணற்ற கடைகள் இங்கே அமைக்கப்பட்டுள்ளன. இங்கே 30க்கும் மேற்பட்ட அரசு அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. 20க்கும் மேற்பட்ட தனியார் அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. வர்த்தகம் செய்ய செய்ய எண்ணற்ற கடைகள் இங்கே அமைக்கப்பட்டுள்ளன. எனவே கண்டுகளிக்காத கோவை வாழ் பொதுமக்கள் கோடை விடுமுறையை பொழுதுபோக்கிட அடுத்த மாதம் ஜூன் 15ஆம் தேதி வரை நடைபெறுகின்ற அரசு பொருட்காட்சியில் தயவு செய்து வந்து பார்வையிடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். பெரியவர்களுக்கு டிக்கெட் 15 ரூபாயும் குழந்தைகளுக்கு டிக்கெட் 10 ரூபாயும் வசூலிக்கப்படுகிறது. எனவே கண்டுகளிக்காத பொதுமக்கள் கோடை விடுமுறை பொழுதுபோக்கிட வாருங்கள் வ.உ.சி பூங்கா மைதானத்துக்கு.